உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அருகே கீழநாட்டிருப்பில் பாழடைந்து கிடக்கும் ஊராட்சி குளங்கள் கருவேல மரங்கள் சூழ்ந்தும் அழுக்கேறி துர்நாற்றம் வீசும் தண்ணீரால் தோல் நோய் உள்ளிட்ட நோய்களால் அவதியுறும் கிராம மக்கள் குளத்தை தூர்வாரி சுத்தப்படுத்தி தர கோரிக்கை. கிராம மக்கள். கீழநாட்டிருப்பு. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அடுத்த தெற்குப்பனையூர் ஊராட்சி கீழநாட்டிருப்பில் சுமார் நூற்று ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த மக்களின் பயன்பாட்டிற்காக அன்னி குளம், கீழக்குளம், குட்டைக்குளம் ஆகிய மூன்று பொது ஊராட்சி குளங்கள் உள்ளது. இந்த குளங்கள் தற்போது மக்கள் பயன்படுத்த முடியாத அளவிற்கு அழுக்கடைந்து துர்நாற்றம் வீசி வருகிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக குளம் தூர்வாரப்படாமலும் குளத்தை சுத்தம் செய்யாமலும் குளத்தை சுற்றி கருவேல மரங்கள் மண்டி கிடக்கிறது. குளத்தில் தாமரைகள் சூழ்ந்தும் பாசி படர்ந்தும் தண்ணீர் பச்சை நிறமாக மாறி கிடக்கிறது. இந்த குளத்தில்தான் பொது மக்கள் குளிப்பதும் துணி துவைப்பதும் பாத்திரங்கள் கழுவுவதும் செய்து வருகின்றனர். இந்த குளத்தில் குளிப்பதினால் அலர்ஜி, தோல் நோய் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும் குழந்தைகள், மாணவர்களுக்கு சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு நோய் தொற்று பரவுவதாகவும் கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து கிராம மக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகளிடம் குளத்தை தூர்வாரி சுத்தம் செய்து கொடுக்க வலியுறுத்தி பல முறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டுவதாக குற்றம் சாட்டிய அவர்கள் குளத்திற்கு பொது மக்கள் சென்று வருவதற்கான பாதையும் குளத்தையும் தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்வதால் குளமே இல்லாமல் போய்விடும் சூழ்நிலை உள்ளதாக தெரிவித்தனர். இதனால் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் மூன்று குளங்களையும் தூர்வாரி ஆழப்படுத்தியும் சுத்தப்படுத்தியும் பழைய தண்ணீரை வெளியேற்றிவிட்டு நல்ல தண்ணீரை வடிகால் மூலமாக கொண்டு வந்து குளங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏதோ இவங்களாம் ஒரு வெடி மொத்தம் கிடைக்கும்.
சார், இது வந்து இந்த இடத்துலையும் தெரியணுங்கிறதுக்கு தான் வேற
இந்த அந்த திருவள்ளுக்கே இதான் குளம். இந்த ஒரே குளம் தான்.
மேலே பஞ்சாயத்தில் தீர்மானம் வந்து வராது. தீர்மானமே போதிய அளவுக்கு இருக்கு. பொதுமக்கள் தண்ணி என்ன கழிவு கவனிக்க தானே இருக்கு.
இந்த இருக்கு பாருங்க, இதுல இருந்து தான் பார்க்கணும். அங்க போறதுக்கு இதுல இருந்து தான் பார்க்கணும்.
காலங்களில் தண்ணி வந்து தேங்கிட்டு.
எல்லாம் தின்னுட்டு வீடு கட்டிவிட்டாங்க சார். அதனால தண்ணி வடிய மாட்டேங்குது.
நாலு பக்கமும் காட்டு கருவை. எங்களுக்கு அரிப்பு. எங்க போய் குளிச்சாலும் இந்த தண்ணி கலர் பச்சை தண்ணி. கீவளூர் ஒன்றிய குளம் இருக்குது வெட்டாம இந்த குளம் தண்ணியில தான் நாங்க புழங்குறோம். நாங்க குளிக்கிறோம். அந்த தண்ணி பாசி வந்துட்டு கிடக்கு. நாலு பக்கமும் காட்டு கருவை. அதை யாரும் சுத்தம் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் பல நடம் சொல்லிட்டோம். தண்ணியில குளிச்சா என்னங்க சார் பாவ முடியும் எங்களுக்கு? கை காலெல்லாம் அரிப்பு. பிள்ளைங்க தூக்கிட்டு இதுதான் ஸ்கூல் போறாங்க.
இந்த குளத்த தூர்வாரி கொடுங்க சார். எங்களுக்கு குளம் குளிக்கிறதுக்கு பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது குளிச்சா எங்களுக்கு அரிப்பு, தோல் நோய் எல்லாமே வருது. சின்ன குழந்தைங்களுக்கு ஜுரம், காய்ச்சல் எல்லாமே வருது. இதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இந்த குளத்த இந்த குளத்த தூர்வாரி கொடுங்க. குளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இரநூறு.
சார் திருக்குவளை தாலுக்கான்னு போடுங்க சார் போடக்குள்ள.
ம்.
இல்ல.